He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடந்த நாலாவது டெஸ்ட்டில் ஐந்தாவது நாள் கடைசி நேரத்தில் இந்த இங்கிலாந்துக்காரங்க பென் ஸ்டோக்ஸ் தலைமையிலான இங்கிலாந்து வீரர்கள் செஞ்ச ஒரு காரியத்தினால எல்லாம் வந்து இணையத்தில் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா இவ்வளவு குழந்தைத்தனமா, இவ்வளவு சில்லித்தனமா இந்த மாதிரி ஒரு காரியத்தை எவனும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, அஞ்சாவது நாளில் ஒரு பெரும் போராட்டத்தை கையில் எடுத்து வாஷிங்டன் சுந்தரும் ரவீந்திர ஜடேஜாவும் இந்தியாவை தோல்வியின் பிடியிலிருந்து மீட்டு டிராவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. கடைசி நாள் 15 ஓவர்கள் பேலன்ஸ் இருக்கு. ரவீந்திர ஜடேஜா 89 ரன்களும் வாஷிங்டன் சுந்தர் 82 ரன்களும் அடித்து களத்தில் இருக்காங்க. அப்போ பென் ஸ்டோக்ஸ் என்ன பண்ணுறாப்புல, இனிமே வந்து ரிசல்ட் கிடைக்க வாய்ப்பு இல்லை, நம்ம டிரா பண்ணிக்கிடுவோம், இதோட முடிச்சு டிரா பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு ரவீந்திர ஜடேஜாட்ட கை கொடுக்க வர்றாப்புல. அப்போ ரவீந்திர ஜடேஜா சொன்னது என்ன அப்படின்னா, இல்லை நாங்கள் ஆட்டத்தை முடிக்க ரெடியாக இல்லை, நாங்கள் கண்டினியூ பண்ண போகிறோம், ஏன்னா செஞ்சுரிக்கு பக்கத்தில் இருக்கோம், செஞ்சுரியை முடிச்சுட்டு நாங்கள் வந்து ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்ல இங்கிலாந்துக்காரங்கெல்லாம் அப்படியே வந்து எரிச்சல்லையும் கோபத்துலையும் அன்னைக்கு ஃபுல்லாக விக்கெட் எதுவும் எடுக்க முடியல. ஆரம்பத்தில் எடுத்த 2 விக்கெட்டோட சரி, ஆள் ஆளுக்கு ஒன்று பேசுகிறாங்க. யார் ஹாரி ப்ரூக் என்ன சொல்கிறான், நீ பேட்டிங் கண்டினியூ பண்ண அப்படின்னா கண்டிப்பாக பவுன்சர்கள் போட்டு மண்டையிலேயே அடிப்போம். யார் ஹாரி ப்ரூக், பவுன்சர்கள் போட்டு மண்டையிலேயே அடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ சிரிச்சுக்கிட்டே ரவீந்திர ஜடேஜா என்ன சொல்கிறாப்புல, ஏண்டா நீங்கள் நாள் பூரா அதைத்தானடா செஞ்சீங்க, ஒரு ஆணியாவது பிடுங்க முடிஞ்சா, உன்னால் முடிஞ்சதை பாரு போ அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இது பூரா மைக்கில் இவங்க பேசுனது தெளிவாக ரெக்கார்ட் ஆகிருக்குது. அதுக்கடுத்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் என்ன சொல்லியிருக்காப்புல, எப்பா நாங்கள் வந்து சரி நீங்கள் ஆடுங்க, ஆனால் எங்கள் சைட்லேருந்து ஜாக் கிராலி, பென் டக்கட் இவங்க தான் ஓவர் போடுவாங்க, இவங்க ஓவர் போட்டு அடித்து நீ செஞ்சுரி அடிக்கணுமா அப்படின்னு ரொம்ப ஏளனமாக சொல்லியிருக்காப்புல. அதுக்கும் ஜடேஜா சிரிச்சுக்கிட்ட, ஏடா நாள் பூரா நின்று 90 ரன்களை அடிச்சிருக்கிறேன், உன்னுடைய ஜாக் கிராலியோ உன்னுடைய பென் டக்கோட்டோ எவன் ஓவர் போடலை, உன்னுடைய முதன்மை பவுலர்களான Jofra Archer, Chris Woakes, Carse, Ben Stokes நீ எல்லாரும் சேர்ந்து தான் போட்டீங்க, நாள் பூரா போட்டு உங்களால் ஒரு ஆணி கூட பிடுங்க முடியல, 90 ரன்களை உங்களுடைய முதன்மை பவுலர்களை அடித்து தான் அந்த 90 ரன்னை எடுத்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், இனிமே 10 ரன்னை நீ எவன் போட்டாலும் நான் அசால்ட்டை அடிப்பேன், நீ வந்து நீ ஓ இஷ்டம், ஜாக் ராலி போடட்டும் இல்லை பென் டக்கட் போட்டோம் அது ஓ இஷ்டம், ஆனால் நான் இப்போதைக்கு ஆட்டத்தை முடிச்சுக்கிற மாதிரி இல்லை, நீ எவனை வேணாலும் போட சொல்லு அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுத்து விரட்டியிருக்கான் மனுஷன். அப்புறம் வேற வழி இல்லாமல் ஆக கேவலமாக ஹாரி ப்ரூக்கை வச்சு தூக்கி தூக்கி போடுறாங்க. ஹாரி ப்ரூக்கை போட வச்சு வந்து ஜடேஜாவை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சாங்க. ஆனால் அசிங்கப்பட்டது யாருன்னு பார்த்தா இந்த ஸ்டோக்ஸ் தான் அசிங்கப்பட்டது. ஏண்டா இந்த மாதிரி ஒரு ஜென்டில்மேன் cricket டில் இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை இதெல்லாம் சரியா இருக்காடான்னு சொல்லிட்டு எல்லாம் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. நீ எப்பயும் போல நார்மலாக ஆடி ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அவங்க ஓகேன்னு சொல்கிறப்போ முடிச்சுட்டு ரொம்ப ஜென்டிலாக போயிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத குழந்தைத்தனமான இந்த விஷயத்தை இங்கிலாந்து செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு எல்லாருமே இதை வந்து கண்டிக்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.